வணக்கம். மோடிக்கு எதிராக மாணவர்களின் பெரும் போராட்டம் டெல்லியில் வெடித்திருக்கிறது. அப்படி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த பெண்கள் உட்பட சுமார் பதினேழு மாணவர்களுடைய புகைப்படங்களை மோடியினுடைய அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியுமா? அங்கிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகளாக ஒட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த பதினேழு பேரும் தான் எனக்கு எதிராக போராடுவதற்கு காரணமாக இருந்தவர்கள், இவர்கள் தான் போராட்டத்தை தூண்டியவர்கள் அப்படின்னு பதினேழு மாணவர்களுடைய புகைப்படங்கள். புகைப்படங்களை ஒட்டுறது கூட ஓகேங்க, ஆனால் அந்த புகைப்படங்களுக்கு கீழே என்னெல்லாம் போட்டிருக்காங்க தெரியுமா? அந்த மாணவர்களுடைய ஃபோன் நம்பர், அதே மாதிரி அவர்களுடைய முகவரி, இப்படி எல்லா டீட்டெயிலோட இந்த பதினேழு மாணவர்கள், அதில் பெண்கள் இருக்காங்க, நல்லா பார்த்துங்க. மோடி ஆட்சியில் பெண்களை இவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் உட்பட மாணவர்கள் மோடிக்கு எதிராக போராட்டம் நடத்தினால் அவர்களுடைய ஃபோன் நம்பர், அவர்களுடைய முகவரி, அவர்கள் யாரு, அவர்களுடைய பெயர் என்ன என்பதை உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டுவோம் அப்படிங்கிற பொறுப்பற்ற செயலை மோடி செய்திருக்கிறார். மோடி எதற்காக மாணவர்களை பார்த்து இந்த அளவிற்கு அச்சப்படுகிறார்? உலகத்தினுடைய சர்வாதிகார அரசுகள் எல்லாமே மாணவர்களை பார்த்து அச்சப்படுவது என்பது வழக்கமான விஷயம்தான், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த போராட்டம் எங்கே வெடித்து கிளம்பி இருக்கிறது அப்படின்னா, இந்தியாவினுடைய புகழ்பெற்ற பல்கலைக்கழகம், சுதந்திர போராட்டத்தில் மகத்தான தியாகங்களை முன்னு நடத்திய மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய ஜாமியா மிலியா பல்கலைக்கழகத்தில் தான் மோடிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் வெடித்து கிளம்பி இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்க மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பல்கலைக்கழகங்களை எப்படியாவது தங்கள் கைக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா இந்தியாவில் மோடி மாதிரியான ஆட்சியாளர்களுடைய மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராக முதன் முதலில் குரல் கொடுக்கக்கூடிய இடமாக பல்கலைக்கழகங்கள் தான் இன்று வரையிலும் இருந்திருக்கின்றன. அவங்கள சைலண்ட் பண்ணிட்டோன்னா நம்ம நிம்மதியாக ஆட்சி நடத்தலாம் அப்படிங்கிறது மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் கனவு. ஆனால் மாணவர்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதைத்தான் ஜாமியா மிலியாவில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறைனா நான் சொல்றேன், சிஏஏ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து கொண்டு வந்தது இந்தியாவில். அது கொண்டு வந்ததற்கு பிறகு முதன் முதலாக அந்த சட்டத்திற்கு எதிராக மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்த பல்கலைக்கழகம் ஜாமியா மிலியா. மறக்க முடியுமா? ஆனால் அங்கே மோடியினுடைய அதிகாரம் எப்படி செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு தெரியும். ஆர்எஸ்எஸ் காரன், போலீஸு கூட ஆர்எஸ்எஸ் காரனுங்கெல்லாம் வந்து ஜாமியா மிலியா மாணவர்களை அடித்து மிகப்பெரிய அளவில் காயப்படுத்திய காட்சியெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். போலீஸ்காரெல்லாம் பார்க்குறான், ஆனால் ஆர்எஸ்எஸ்காரன் கையில் மிகப்பெரிய தடியோடு ஜாமியா மிலியாவில் படித்து கொண்டிருந்த மாணவர்களின் மீது கடுமையான தாக்குதலை நிகழ்த்திய காட்சியை பார்த்தோம் நம்ம.
அப்போ ஒருபுறம் பல்கலைக்கழகங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விசி வைஸ் சான்சலர் என்கிற பெயரில் ஏபிவிபியில் மாணவர்களாக இருந்தவர்கள் பின்னாளில் பேராசிரியர்களாக மாற்றப்பட்டவர்களை கொண்டு வந்து வைஸ் சான்சலராக பதவி கொடுக்கிறது. இல்லாமல் இருந்தால் கவர்னர்கள் கவர்னர்களை வைத்து பல்கலைக்கழகங்களை தங்கள் கைவசப்படுது. தமிழ்நாட்டில் கூட உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ் காரராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி எப்படி தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களுடைய அதிகாரத்தில் தலையிட்டு அதை எந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இதை இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸும் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஜாமியா மில்லியாவில் மோடிக்கு எதிராக மாணவர்கள் வெடிப்பதற்கு என்ன காரணம்? இவ்வளோ பெரிய போராட்டம் நடத்துறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் பாட்டு பாடக்கூடாது, விவாதங்கள் நடத்தக்கூடாது, பேச்சு போட்டிகள் நடத்தக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு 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 தடை கொண்டு வருவதற்காக அங்கே புதிதாக வந்திருக்கக்கூடிய வைஸ் சான்சலர், மீண்டும் சொல்கிறேன், அந்த வைஸ் சான்சலர் யார் அப்படின்னா டெல்லி ஏபிவிபி மாணவராக இருந்தவர் தான் தற்போது ஜாமியா மில்லியாவினுடைய வைஸ் சான்சலராக இருக்கிறார். இவர் வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஜாமியா மில்லியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்த இந்த மாதிரியான நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய அறிவுறுத்தல்களை இவங்க கேட்கல. அறிவுறுத்தல்கள்லாம் என்ன? விவாதங்கள் பண்ணக்கூடாதான். மாணவர்கள் விவாதம் செய்யாமல் யார் விவாதம் செய்வார்கள் இல்லையா? இன்னொன்று, போராட்டம் நடத்தக்கூடியது. அதாவது அரசு அதிகார வர்க்கத்தில் குறிப்பாக மோடி மாதிரியான ஆட்களுக்கு எதிராக கேம்பஸ் வளாகத்துக்குள்ள கேம்பஸுக்குள்ள ஒருபோதும் போராட்டங்கள் நடத்தக்கூடாது. <laughs> தவறுகளை செய்து கொண்டே இருப்பாய், மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டே இருப்பார், மக்கள் உரிமைகளை நசுக்கிக் கொண்டே இருப்பாய். மாணவர்கள் வேடிக்கை பார்ப்பார்களா? மாணவர்கள் போராட்டம் நடத்தத்தான் செய்வார்கள். போராட்டம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. அதை மாணவர்கள் செய்யாமல் யார் செய்வார்கள்? மோடி, ஏன் எதற்காக நீங்கள் இவ்வளவு பெரிய அளவில் அச்சப்படுகிறீர்கள்? உங்களுக்கு அச்சத்திற்கு காரணம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுக்கு பிறகுதான் ரோஹித் வெமுலா மரணமடைந்தார். ரோஹித் வெமுலா மரணமடைந்ததற்கு பிறகு இந்தியாவுடைய பல்கலைக்கழகங்கள் அனைத்தும் உங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக களத்தில் நின்று மிகப்பெரிய போராட்டங்களை களம் கண்டார்கள். சிஏஏக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களால் அதெல்லாம் செயல்படுத்தவே முடியல. அமித்ஷா போய் வடை சுடுவார் பெங்காலில் போய், நாங்கள் அடுத்த முறை வந்தால் கொண்டு வந்துடும் அப்படின்னு கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வடை சுட்டுட்டு தான் இருக்கணும். அது நடக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதற்கு ஷாகின் பாகிமான போராட்டங்கள் இன்றைக்கு கண் முன்னாடி இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் உலகத்திலேயே, அதாவது ஏசியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் எட்டாவது இடம் பிடித்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், இந்தியாவினுடைய முதன்மையான பல்கலைக்கழகங்கள் உண்டு. இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்கள் மக்களினுடைய உரிமைகளுக்காக அரசு அதிகாரத்தை எதிர்த்து போராடுறாங்க அப்படின்னா ஏன் உங்களுக்கு பிரச்சனை?
எதற்கு நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி மாணவர்களாலே அச்சப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? அப்போ அது தெரியுது. ஏன்னா மாணவர்கள்தான் உங்களை மிகப்பெரிய அளவில் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியவர்கள். மாணவர்களை அடக்கி வைத்து விட்டால் எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு கணக்கு. ஆனால் மாணவர்கள் அதற்கு அனுமதிப்பார்களா? கண்டிப்பாக. மாணவர்கள் பல்கலைக்கழகங்கள் இருக்கும் வரை, பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் படிக்கும் வரை கண்டிப்பாக இது மாதிரியான போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அந்த மாணவர்களுடைய வீடுகளுக்கு ஃபோன் செஞ்சு மிரட்டி இருக்கிறாங்க. பாருங்களேன், எப்படின்னு பாருங்க, இவர் இவர்களுடைய திட்டம் என்னங்கிறத பாருங்க. அப்போது ஒரு இடத்துல நீங்கள் அது பெண்கள்னு கூட பார்க்காம அவங்களுடைய முகவரி, ஃபோன் நம்பர் உட்பட எல்லாவற்றையும் சர்வசாதாரணமாக கொண்டு போய் சேர்க்கிறது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸை கூப்பிட்டு உங்கள் புள்ள ஒழுங்காக படிக்கணும்னா நாங்கள் சொல்கிறத கேட்டு நடக்க சொல்லுங்கள், இல்லைன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு. இப்போ எப்படின்னு உங்களுக்கு தெரியும், ஜேஎன்யூவில் என்ன பண்ணாங்க அவங்க? ஜேஎன்யூவில் எவ்வளவு பெரிய வன்முறைகளை எல்லாம் இவர்கள் கட்டவிழ்த்து விட்டார்கள் அப்படின்னு பாருங்க. அப்போ பல்கலைக்கழகங்களை ஆர்எஸ்எஸ் நூறு வருடமாக கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள், ஆனால் நடக்கலை. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். வாரணாசியிலேயே ஒரு மிக முக்கியமான கல்லூரியில் நடந்த தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைஞ்சது, மோடியினுடைய சொந்த தொகுதி. இப்போ மாணவர்கள் கவனமாகத்தான் இருக்கிறார்கள். மாணவர்களுக்கு தெரிகிறது இவர்கள் இந்திய மக்களின் நலனுக்கு எதிரானவர்கள், இவர்களுடைய கட்சியும் இவர்களுடைய சித்தாந்தமும் இவர்களுடைய இவர்களுடைய நடத்தைகளும் அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறத மோடியினுடைய வாரணாசியில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு நம்மக்கிட்ட ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மீண்டும் சொல்கிறேன், ஜாமியா மிலியாவில் தொடர்ந்து இது போன்ற அடக்கு முறைகளை, அத்துமீறல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு ஒன்றை மட்டும் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மாணவர்களை பார்த்து நாங்கள் நிச்சயமாக பயப்படுவோம். நான் கேட்குறேன், எமர்ஜென்சியில் நாங்கள் போராடணும் அப்படின்னு வாய்கிழியே பேசிகிட்டு இருக்கிறார் மோடி, இல்லையா? நீங்கள் போராடினீங்கன்னு சொல்கிறீங்க, தேவரசு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர், அதெல்லாம் அந்த பக்கம் வச்சிருவோம். ஆனால் நீங்கள் போராடுறீங்கன்னு வடை சுடுறீங்க இல்லையா? அப்போ போராட்டம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருடைய அடிப்படை உரிமை. நீங்கள் போராடலாம், மாணவர்கள் உங்களுக்கு எதிராக போராட முடியாதா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.